வணக்கம் நண்பர்களே. பங்களாதேஷை பற்றி சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. ஆங்கில நியூஸ் பேப்பரில் உறுதியாக சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம், டீட்டெயிலாகவே பார்க்கலாம் கொஞ்சம். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது எனக்கு. இந்த நான் இப்போ காமிக்கிற ஸ்டாம்ப் இருக்குல்ல, போஸ்டேஜ் ஸ்டாம்ப், அது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்த பங்களாதேஷ் மாதிரி விடுதலை பெற்று புது நாடாக உருவாச்சு. அப்ப என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர், பத்து மில்லியன் மக்கள் பங்களாதேஷ்ல இருந்தும் சரி, நமக்கு இந்த பக்கம் வெஸ்ட் பாகிஸ்தான் சொல்லக்கூடிய பாகிஸ்தான்ல இருந்தும் சரி, அகதிகளாக இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்க. ஒன்றும் செய்ய முடியல. யுனைடெட் நேஷன்ஸ் ரெஃப்யூஜிஸ் ஸ்கீம் ஒன்று இருக்கு, அதுபடி நம்ம அகாமடேட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அப்போ ஒரு கோடி, அப்போ வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. இன்னைக்கு இருக்கிறதுக்கு அதுக்கும் ரொம்ப மோசமான பொருளாதாரம் இருந்தது. இப்போ பல வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஏதோ ரெஃப்யூஜிஸ் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு பேசுறாங்க யூரோப்லலாம், ஒன் டென்த்து கூட கிடையாது. இந்தியா உள்ள வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்த ரெஃப்யூஜிஸை பார்க்கும்போது ஒரு பெரிய மிகப்பெரிய அளவுல வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு சாதாரண ரெஃப்யூஜிஸ் தான், குறைந்த அளவு தான் அப்படின்னு சில பேர் கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க இந்த படத்தை பார்த்து இது வந்து எத்தனை பேர் உங்கள இதை பார்த்திருப்பீங்க, இல்லை இப்ப ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அது என்ன அப்படின்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ரெஃப்யூஜிஸ் இந்தியா பங்களாதேஷ் ரெஃப்யூஜிஸ் உள்ள வந்ததுக்காக அவங்கள சமாளிக்கிறதுக்காக இந்திரா காந்தி அரசால ஒரு டாக்ஸ் விதிக்கப்பட்டது. நேரடியா டாக்ஸ்னு சொல்ல முடியாது. அப்பெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம், ஒரு ஒரு லட்சத்துக்கு மேல இன்கம் இருந்ததுன்னா தொண்ணூறு சதவீதம் டாக்ஸ், அந்த மாதிரிலாம் கூட டாக்ஸேஷன் இருந்தது அந்த காலத்துல. அப்ப வந்து திருப்பியும் டாக்ஸ் போடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு இன்டைரக்ட் டாக்ஸ் கொண்டு வந்தாங்க. அதுதான் அந்த ரெஃப்யூஜி ஸ்டாம்ப், பங்களாதேஷ் ரெஃப்யூஜி ஸ்டாம்ப்னு இருக்கும். அஞ்சு பைசா தான். ஆனா பல அப்ப வந்து உங்களுக்கு மொபைல் போனோ இல்ல சாதாரண டெலிகிராம் வந்திருக்குன்னுவாங்க, ட்ரங்க் கால் கூப்பிட்டு சொல்லுவாங்க. போஸ்ட் அண்ட் டெலிகிராஃப் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு இந்த டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட் இருக்குங்களா, அப்பெல்லாம் மெட்ராஸ் டெலிஃபோன் இருந்தது. அதுல வந்து கூப்பிட்டு சொல்லுவாங்க, மேடம் உங்களுக்கு டெங்க் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரிங் அடிக்கும், எடுத்த உடனே அந்த டெலிஃபோன் ஆப்ரேட்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு ட்ரங்க் கால் வந்திருக்குங்க வருதுங்க அப்படின்னுவாங்க. சரின்னு வைப்பாங்க. உடனே அவங்க கனெக்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு பேச முடியும். நீங்க இப்ப இருக்கிற மாதிரி மொபைல் போனு அன்லிமிட்டெட் கால்ஸ் அப்படிலாம் கிடையாது அப்பெல்லாம். அதனால வந்து போஸ்டேஜ் தான் எல்லாமே, போஸ்ட் கார்டு இல்லை இன்லேண்ட் லெட்டர் அந்த மாதிரி தான் செய்வாங்க. அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தது. அதனால அந்த போஸ்டேஜ் நீங்க வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு போஸ்டேஜ் ஓட்டணும், ஐம்பது பைசாக்கு போஸ்டேஜ் ஓட்டணும் அப்படின்னாக்கா எக்ஸ்ட்ராவா இந்த அஞ்சு பைசா ஸ்டாம்பையும் சேர்த்து தான் கவுண்டர்ல கொடுப்பாங்க. அதை ஒட்டுனாதான் உங்க தபால் போகும். இது மாதிரி இருந்தது. சரி, இப்ப என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இப்ப வந்து இந்த ரெஃப்யூஜிஸ் வந்தவங்க என்ன ஆனாங்கிறத நான் கடைசியில சொல்றேன். இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வந்துருவோம். நம்ம வந்து பல வீடியோக்களை பங்களாதேஷை பத்தி பார்த்த பல வீடியோக்களை நான் வந்து ரொம்ப க ஒரு பயத்தை சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. என்ன ஆகும் இந்த பங்களாதேஷ்ல நடக்கிறது பிரச்சனையினால இந்தியாவிற்கு எந்தெந்த மாதிரி ஆபத்தெல்லாம் வரக்கூடும்னா, முதலாவதா நான் சொன்னது வந்து ரெஃப்யூஜிஸ் டக்குன்னு உள்ள வந்துருவாங்க. ஏன்னா அந்த கலவரத்துல ஒன்றும் செய்ய முடியாது, அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வரும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்தியா உள்ள நுழைஞ்சிருவாங்க. எதனால அப்படின்னா இந்தியா வந்து போரஸ் பார்டர். முத முதல்ல ஒரு வீடியோல வந்து எப்படி இந்த மோடி அரசு வந்து நம்ம நாட்டுல இருக்கிற எல்லையை சுத்தி, குறிப்பா பங்களாதேஷ், மணிப்பூர், அந்த பர்மா, அந்த மியான்மார், அதை எல்லாத்துலயும் எப்படி வந்து வேலி போட்டுருக்காங்க, ஸ்மார்ட் வேலி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை போட்டிருக்காங்க. அதுல இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு, ஃபுல்லா போட்டுருவாங்கன்னு சொன்னேன். ஆனா இந்த பங்களாதேஷ்ல அதே மாதிரி அந்த வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து மே மேகாலயா பார்டர் போயிருக்கேன். மேகாலயா அப்புறம் பங்களாதேஷ் பார்டர் அப்படியே ஜஸ்ட் ஒரு நீரோட மாதிரி போகும், அப்படியே கிராஸ் பண்ணி இங்க வருவாங்க. அதெல்லாம் நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் பல வீடியோக்கள்ல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா உடனே பார்டர் செக்யூரிட்டி போஸ்ட்டை கொண்டு போய் அங்க வச்சிருவாங்க. இந்த மாதிரி ஆபத்தான சூழ்நிலை எல்லாம் இப்ப ஏற்கனவே நிறைய ரெஃப்யூஜிஸ் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. பார்டர் செக்யூரிட்டி போர்சஸ் தீவிரமான கண்காணிப்புல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அது யாரா இருந்தாலும் சரி, ஆனா அதை பார்த்தோம் நம்ம. இப்ப வந்து assam, அதாவது எந்தெந்த ஸ்டேட்லாம் நமக்கு டேஞ்சர் அப்படி பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேஷன் ரெஃப்யூஜி உள்ள நுழையறதுக்கு, அத்துமீறி நுழைவதற்கு assam முதல்ல, அப்புறம் வெஸ்ட் பெங்கால், அதுக்கப்புறம் மேகாலயா, இதெல்லாம் திரிபுரா கூட, அதுவும் பங்களாதேஷ் பார்டர்ல இருக்கு. இந்த திரிபுரால வந்து ஒரு சின்ன டிஃபிகல்ட்டி அவங்களுக்கு வருதுன்னா அது எல்லாமே பார்டர்ல இருக்கிறது எல்லாமே சதுப்பு நிலங்கள். அதுவே மாதிரி கொஞ்சம் வெஸ்ட் பெங்கால்லையும் சதுப்பு நிலங்கள், சுந்தர்பன்ஸ்னு சொல்லுவாங்க அதை. அது ஒன் வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் சதுப்பு நில காடுகள் அது. அங்க வந்து அவங்க உள்ள நுழையிறது கஷ்டம். ஆனா அஸ்ஸாம்லயும் மேகாலயாலையும் ரொம்ப ஈஸி. உடனே பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து இதை கையில எடுத்து ரொம்ப தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேரை வந்து assam எல்லையில பிடிச்சிருக்காங்க பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து பிடிச்ச உடனே பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பிடிச்சி அவங்கள என்கொயரி எல்லாம் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா அங்க இருக்கிற மைனாரிட்டிஸ், இந்துக்களோ கிறிஸ்டியன்ஸோ இல்ல முஸ்லீம்ஸ்களோ சாரி புத்திஸ்டுகளோ இங்க இந்தியா நோக்கி வராங்க. ஏன்னா அங்க மைனாரிட்டிஸ் மேல நடக்கிற இதெல்லாம் கொஞ்சம் தகாத செயல்கள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நீங்க நிறைய வீடியோஸ்ல அதெல்லாம் பார்த்திருப்பீங்க, அதை பத்தி நம்ம பிரஸ்தாபிக்க வேண்டாம். ஸோ இந்த செக்யூரிட்டி பார்டர் ஃபோர்ஸ் வந்து என்னன்னா, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிச்சு எல்லாம் பண்ணிருக்காங்க. அப்ப வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது இவங்க மைனாரிட்டி மட்டும் இல்ல, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் மைனாரிட்டி, மத்தவங்க எல்லாம் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்க, அதனால அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப திருப்பி அனுப்பிட்டாங்க. விரட்டெல்லாம் இல்ல, உங்களுக்கு தேவையான பொருட்கள் சாப்பாடு அது இதெல்லாம் கொடுத்து, அப்பா நீங்க வரக்கூடாது, இந்த மாதிரி இல்லீகலா வரக்கூடாது, லீகலா தான் வரத்துக்கு உங்களுக்கு பர்மிஷன் இருக்கு, நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. இதே மாதிரி நிகழ்வு திரிபுராலையும் நடந்திருக்கு. இந்த நிகழ்வு எல்லாம் வந்து திரிபுரா சீஃப் மினிஸ்டரும் சரி, இல்ல assam chief minister ஹிமந்த பிஸ்வ சர்மாவும் சரி, ரெண்டு பேர்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு இந்த மேட்டர்லாம் கொண்டு போய் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய பேர் வந்து உள்ள நுழைஞ்சு அவங்க வந்து ஊடுருவி தென்னிந்தியா வரைக்கும் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட் நம்ம கவனிக்க வேண்டியது. assam முதலமைச்சர் வந்து ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, நான் இதை பத்தி குறிப்பா நாங்க விசாரணை செஞ்சதுல இவங்க வந்து இந்த டெக்ஸ்டைல், ஏன்னா அங்க பங்களாதேஷ்ல textile industry one of the main industry, அதுல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு குறிப்பா குறி வச்சு போறாங்க அப்படியே. எதனால அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் நிறைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்கு, அங்க ஒர்க்கர்ஸ்னுடைய தேவையும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து விசாரணை பண்ணி எடுத்திருக்காங்க விஷயத்தை. அது மாதிரி நிறைய பேர் ஆல்ரெடி வந்துட்டாங்க, உள்ளுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க தமிழ்நாடுக்குள்ள. அவங்க வந்து வடநாட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஹிமந்த பிஸ்வ சர்மா போன ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இதை பத்தி நான் தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கண்டிப்பா சொல்லுவேன், பேசணும் இதை பத்தி, ஏன்னா இது நாட்டினுடைய பாதுகாப்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்ப ஒரு நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ வந்து அவர் லெட்டர் எழுதிட்டாரு. லெட்டர் எழுதுனதோட ஒரு வீடியோவும் போட்டிருக்காரு, அந்த வீடியோவும் அனுப்பியிருக்காரு. இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்காங்க. நான் வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க அதுல முக்கியமான பாயிண்ட் என்ன நம்ம கவனிக்கணும்னா, அவங்க எல்லாருமே வந்து வெல் ட்ரெயின்டு. அதாவது எதுல ட்ரெயின்டு அப்படின்னு நீங்க பாருங்க, லாங்குவேஜ் வந்து அவங்க வந்து பங்களாதேஷ் பங்களா லாங்குவேஜ் தான் பேசுவாங்க. வெஸ்ட் பெங்காலும் பங்களாதேஷும் ஒன்னா தான் இருந்தது, நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறமா தான் பிரிஞ்சுது. அதனால அவங்களுடைய தாய்மொழி பங்களாவா தான் இருக்கும். ஆனா அந்த உச்சரிப்பு வேற மாதிரி இருக்கும். இப்ப தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னாக்க சென்னையில இருக்கிற உச்சரிப்புக்கும் மதுரைக்கு இருக்கிறதுக்கும் கோவையில இருக்கிறதுக்கும் டிஃபரெண்ட் இருக்கும். ஆனா இவங்க வெல் ட்ரெயின்டு ஆல்ரெடி முன்னாடியே இவங்க வரணும், ரெஃப்யூஜா வரணுங்கிறதுக்கு முன்னாடியே இவங்க எப்படின்னா வெஸ்ட் பெங்கால்ல எப்படி பங்களா மொழி பேசுறாங்களோ உச்சரிக்கிறாங்களோ அதே மாதிரி இவங்களுக்கு ட்ரெயின்டு. அது தவிர ஒன்னு ரெண்டு இவங்க எல்லாமே டெக்ஸ்டைல் ஒர்க்கர்ஸ், அந்த மில்லுல ஏற்கனவே இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து தமிழ் கத்து கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து தன்னுடைய ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, இது எல்லாத்துலயும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தங்களுடைய பேரை வந்து ஹிந்து பேரா வச்சிருக்காங்க. இதெல்லாம் மாற்றம் செஞ்சு ஒரு அப்பனா என்ன தெரியுது நமக்கு, இது ஒரு ஒரு வெல் லைடு ஸ்ட்ராட்டஜி. நீங்க வந்து போங்க, இந்தியாவுக்கு போங்க, கோயம்புத்தூர் போங்க, அங்க போய் நீங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியா இதை விட இங்க நிறைய சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ ரெஃப்யூஜி இந்த மாதிரி நல்லாவே பிளான் பண்ணிருக்காங்கன்றது தெரியுது அப்படின்னு ஹிமந்த பிஸ்வ சர்மா சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை கொஞ்சம் காஷன் பண்ணணும், பாதுகாப்பு பத்திய பிரச்சனை இது, அதனால கொஞ்சம் காஷனா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி லாங்குவேஜ் இது வச்சா அப்புறம் அந்த ஆதார அடிப்படை இது எல்லாமே இங்க வந்த உடனே அவங்களுக்கு எப்படியோ அவங்க முன்னாடியே வந்து நிறைய பேர் ஊடுருவிருக்காங்களா, அவங்க எல்லார்கிட்டையும் ஆதார் அட்டை இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, இந்த மாதிரி பல ஆதாரமான அதாவது ப்ரூஃப்க்கு என்ன தேவையோ அது எல்லாமே இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை என்னன்னா இங்க நிறைய பேருக்கு வந்து ஹிந்தி தெரியாது. ஸோ யாரையாவது கூப்பிட்டு விசாரிக்கணும், அவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அதுக்காக என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு தமிழ் ஒன்று ரெண்டு வார்த்தை சொல்லி கொடுத்து சிம்பிள் ஒர்க்கிங் லாங்குவேஜ் சிஸ்டம் அது மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப ஹிந்தியே தெரியாதுங்கிற போது பாங்களாவும் தெரியாம போயிடும். அதை நல்லா உன்னிப்பா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவரோ இல்ல உளவு ஸ்தாபனங்களையோ இல்ல ஆர்மியில அந்த பார்டர்ல ஒர்க் பண்ணவங்களுக்கு தான் அந்த உச்சரிப்பினுடைய டிஃபரன்ஸ் அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இது. சரி, இதை வந்து ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து இப்ப ரெண்டு நாளைக்கு நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ அவர் வந்து லெட்டர் அனுப்பிட்டாரு இவருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்க வந்து இதுக்கு போங்க, அதாவது இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரி முக்கியமான இடத்துல தயவு செஞ்சு கடந்த ஒரு ரெண்டு மாசம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள புதுசா யார் யாரெல்லாம் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலன்னு அவங்களுடைய ஆதாரத்தை எல்லாம் எடுங்க, அதை தரவா அனலைஸ் பண்ணுங்க. ஈவன் வந்து ஒரு உளவுத்துறை ஆளை வச்சு கூட நீங்க அனலைஸ் பண்ணி அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க, என்ன என்ன பேர் இருந்தாலும் சரி நீங்க கண்டிப்பா எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கேன், சொல்லி சொல்லியிருக்கேன், அவருக்கு எடுத்து சொல்லியிருக்கேன் அப்படின்றாரு. இதை பத்தி டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில்னு ஒண்ணு இருக்கு. சக்திவேல் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ங்கிற பேப்பருக்கு கொடுத்துருக்கிற பேட்டியில அவர் தான் தலைவர், சக்திவேல் அப்படிங்கிற ஒரு தலைவர், டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலுக்கு ஒரு தலைவர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே நாங்க அந்த வீடியோ பார்த்தோம், எங்களுக்கும் அவர் அனுப்பியிருந்தாரு, நாங்க பார்த்தோம் அந்த வீடியோவை. அதுவும் அவர் மட்டும் இல்ல, அவரை மாதிரி நிறைய நிறைய பேர் அபிஷியல்ஸ், அப்புறம் மில் ஓனர்ஸ், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அதை பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, ஆமா இது மிக மிக ஆபத்தான ஒரு இதுதான், அதனால இதை வந்து லேஸ்ல விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாங்க ஃபுல் ஒத்துழைப்பு கொடுப்போம். எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்ப இப்ப அதாவது பங்களாதேஷ்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இப்ப நசிந்து வருகிறது, அதனால அந்த ஆர்டர்லாம் நைன்ஸ் இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இங்க வருது. இந்தியர்கள் தான் ஓபன் பண்ணாங்கன்னு ஒரு வீடியோல நம்ம பார்த்தோம். அங்க பங்களாதேஷ்ல கொண்டு போய் ஃபேக்டரி வச்சாங்க, எதனாலலாம் சீப் லேபர்னு சொல்லிட்டு. இப்ப அந்த ஃபேக்டரி எல்லாமே பெரிய பிரச்சனையில இருக்கிறதுனால அவங்க எல்லாம் திரும்பி இங்க வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, பங்களாதேஷ்ல இருந்து இப்ப டெக்ஸ்டைல் ஒர்க்கர் வராங்கன்னா, இப்ப ஏற்கனவே இங்க இருந்து பங்களாதேஷுக்கு ஷிஃப்ட் பண்ண போது ஆட்கள் குறைவா ஆயிடுச்சு. அவங்களுக்கு தேவை இருக்கு, ஆனா ஆட்கள் இல்ல. இப்ப ஆர்டர் வேற இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்தியால இருந்து export order, textile export order increase ஆக போகுது. அப்ப இன்னும் மேலும் மேலும் ஆர்டர் வரும்போது ஆட்களும் இந்த தொழிலாளர்களும் வேணும், அதிகமா தேவைப்படும். அப்பதான் அந்த சக்திவேல் அப்புறம் மற்ற முதலாளிகள் எல்லாம், அந்த குறிப்பா அவர் சக்திவேல் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏ எங்களுக்கு நிறைய தேவை இருக்கு, ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்தா கூட நாங்க உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவங்கள வேலையில அமர்த்தத்துக்கு ரெடியா இருக்கோம். நம்பர் ஒன் பாயிண்ட். எட்டு லட்சம் பேர் வந்து எங்களுக்கு இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் தான் தோணுது. அந்த எட்டு லட்சம் பேர்ல அவர் சொல்றது என்னன்னா, ரெண்டரை லட்சம் பேர் வந்து நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி இங்க வேலை செய்யறாங்க. அதனால இப்ப கோம்பிங் பண்ணணும், நிஜமாவே அவங்க நார்த் இந்தியனா இல்ல வேற எங்க இருந்தாவது வந்திருக்காங்களா என்னங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மற்றவங்க எல்லாம் தமிழ்ல இருக்கிறவங்க தான். இப்ப நான் என்னுடைய ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், அது வேண்டுகோள்னே வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நம்ம இந்தியன் இந்திய மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்கள்னே வச்சுக்கோங்க, நம்ம நார்த் இந்தியன்ஸை விட்டுருங்க, அவங்களுக்கே கொஞ்சம் அதிகமா சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்லை, அதனால லாபம் கொஞ்சம் குறைய போகுது. ஏன்னா தேவை அங்க இருக்கும்போது பங்களாதேஷ் க்ளோஸ்டு, சைனா க்ளோஸ்டு, சைனாலையும் இப்போ பெரிய பிரச்சனை, குரோத் வந்து எக்கனாமிக் குரோத் ரொம்ப புவரா இருக்கு இப்ப அங்க. அதனால இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் விலையை ஏத்தினாலும் அவங்க வாங்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எல்லாம், அதே மாதிரி அமெரிக்காவும் சரி. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அதிகமா அவங்களுக்கு தினக்கூலியோ இல்ல வேஜஸோ கொடுத்து நம்ம தமிழ்நாட்டு மக்களே நீங்க வைக்கலாம் அப்படின்னும் போது அப்ப வந்து ஒரு கொஸ்டின் என்ன எழுதுனா, ஸ்கில் டெவலப்மெண்ட் இல்ல அவங்க கிட்ட. ஏன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில இந்த மெஷினரிஸ்லாம் மாறிக்கிட்டே வருது, டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு, நிறைய புது புது மாடல்கள் வருது. அதை வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக அவங்க முனைப்பா செயல்பட மாட்டேங்கிறாங்க. அதனால ஒரு பிரச்சனை வருதுனாலதான் சில பேரை எந்த வேலையானாலும் செய்யறதுக்கு ரெடின்னு இருக்கிறவங்க நார்த் இந்தியன்ஸ், அதனால வந்து நாங்க வைக்க வேண்டியது அப்படின்னு சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா, அவங்கள எவ்வளவு விரைவா வந்து அவங்கள கண்டுபிடிச்சு இவங்க இந்தியர்கள் அல்ல பங்களாதேஷி அப்படின்னு தெரிஞ்சதுன்னா முறைப்படி அவங்கள அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா இது பாதுகாப்பு பிரச்சனையில வரும் அப்படிங்கிற மாதிரி. நாளைக்கு ஒன்றும் இல்லை, ஒரே இப்ப இந்த ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க, அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா என்ன பண்றது? ஃபேக்டரி பத்து நாள் மூட வேண்டியதா இருக்கும். அது ஒரு பாயிண்ட். அங்கேருந்து இங்க வர்றவங்க வந்து இப்ப குடும்பமா தான் வராங்க. அந்த லேடிஸ் பாத்தீங்கன்னாக்கா இப்ப டெல்லி, பெங்களூர், மும்பை இங்கெல்லாம் பரவாயில்ல நிறைய பங்களாதேஷிஸ் ஸ்டே பண்ணியிருக்காங்க, வந்து தங்கியிருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த லேடிஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வீட்டு வேலை செய்யறதுக்கு போறாங்க. எதனால அப்படின்னா, இப்ப இந்திய இருக்கிற ஒரு பெண் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வேலை செய்யறதுக்கு, வீட்டு வேலை செய்யறதுக்கு பணம் கேட்டா இவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போனாங்க. அந்த ஐநூறு ரூபாய்க்காக பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஒன்னும் முன்ன பின்ன தெரியாம யாரா இருந்தா என்ன, எனக்கு லாபம் கம்மியான பிரைஸ்ல வந்து சம்பளத்துல வேலைக்கு ஆள் கிடைக்குதுன்ற வைக்கிறது அது எவ்வளவு பெரிய தப்பு, எங்க கொண்டு போய் எவ்வளவு பெரிய டேஞ்சர், அது எங்க கொண்டு போய் கண்ட்ரியே நிறுத்தும் அப்படிங்கறத பத்தி இல்லாம நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அது மாதிரி அது பெண்கள் அந்த மாதிரி வேலைக்கு இல்லைன்னா அவங்க தையல் வேலைக்கு போயிடுறாங்க, இல்லைன்னா பியூட்டி சலூன்ல வேலை பாக்குறாங்க. நீங்க நிறைய பார்த்திருக்கலாம் அந்த மாதிரி. அதான் உங்க அனுபவத்துல கண்டிப்பா தெரிய வந்துடும் இதெல்லாமே. அதே மாதிரி இன்னொரு இது என்ன அப்படின்னா, ஜென்ஸ்ல வந்து கார் டிரைவரா போறாங்க, இல்ல இந்த மாதிரி கட்டட வேலைக்கு போறாங்க, இல்லைன்னா இதை விட இன்னும் மோசமான ஒரு ஏரியால அவங்க வேலை செய்வாங்க. என்னன்னா இந்த பில்டிங் பாம்பேல எல்லாம் பெரிய பெரிய பில்டிங் இருக்கும். அந்த இதுக்கு வந்து ரெண்டு மூணு பேர், ஒரு ஹாஃப் டசன் பேர் வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லும் செக்யூரிட்டியில இருப்பாங்க. அவங்கள போய் நாட்டுக்கே த்ரெட் அப்படின்னு வரும்போது அவங்களே கூப்பிட்டு, அதாவது இது என்னன்னா திருடங்கையிலே சாவியை கொடுக்குற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மாதிரி பேர் சில பேர் அது எஸ்பெஷலி இந்த செக்யூரிட்டியில அவங்கள வச்சா அது மிக மிக டேஞ்சர் அப்படிங்கிறது பலருடைய கருத்தா இருக்கு. இதை பத்தி நிறைய பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு, அதனுடைய சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவர் அனுப்பின லெட்டர், தமிழக முதலமைச்சருக்கு assam முதலமைச்சர் அனுப்பின லெட்டர் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்பா எனக்கு படுது. அதான் உங்க கூட ஷேர் பண்ணலாம். இப்ப நான் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வெளியிட்ட ஸ்டாம்பை பத்தி சொல்றேன் உங்களுக்கு. அது அப்புறமா அதை போயிடுச்சு. அங்கிருந்து வந்தவங்க என்ன, அந்த ரெஃப்யூஜிஸ் நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல வந்திருக்காங்க. அவங்க முத முதல்ல எங்க ஸ்டே பண்ணாங்க அப்படின்னா, அவங்க எல்லாருக்கும் வந்து ஷெல்டர் கட்டி கொடுக்க வேண்டியதா கடமையாயிடுச்சு இந்தியாவுக்கு. ஸோ ஏற்கனவே வந்து உங்களுக்கே தெரியும் யாரை வந்து கொஞ்சம் போற்றுவாங்க இல்ல சப்போர்ட் பண்ணுவாங்கன்றது. அவங்களுக்கெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்னதா வீடெல்லாம் கட்டி கொடுத்தாங்க வரலாம், அதெல்லாமும் நடந்தது. அந்த மாதிரி கட்டி கொடுத்து அவங்க எல்லாம் பர்மனண்டா இங்கேயே ஸ்டே பண்ணிட்டாங்க. அப்படியே எப்படி ஸ்டே பண்ணாங்கன்னா, பங்களாதேஷ் தனி நாடாக உருவாகி எல்லா அதாவது சுமூகமான நிலைமையெல்லாம் வந்து இந்தியாவோட எல்லாம் சுமூகமான உறவுகள்லாம் இருந்து எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு வச்சுக்கோங்களேன், எழுபத்தி மூணுல வந்து அவங்க எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டாங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, ஐம்பது சதவிகிதம் தான் பங்களாதேஷுக்கு திரும்பி போனாங்க. மிச்சம் ஐம்பது சதவிகிதம் இங்க தான் இருந்தாங்க. இங்க இருந்தவங்களையும் அப்ப வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அந்த ஐம்பது சதவிகிதத்துல யாரு நிறைய பேர் இருப்பாங்கன்றதை நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும், உங்க யூகத்துக்கு விட்டுறேன் நான். இப்ப என்னன்னா இந்த ஐம்பது சதவீதத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம், இருபதுல இருந்து இருபத்தஞ்சு முப்பது சதவீதத்துக்கு வந்து இவங்களை வந்து எங்க கொண்டு போய் குடியமர்த்தினாங்கன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்டுல கொண்டு போய் அவங்க அவங்களுக்குன்னு அஞ்சு அஞ்சு ஏக்கர் ஃப்ரீயா கொடுத்தாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்து நீங்கெல்லாம் அங்க போங்க, இங்க மெயின்லேண்ட்ல டெல்லியை வந்து கூட்டம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அங்க போனாங்க. இதை வந்து நான் நேரடியாவே கேட்டிருக்கேன். நான் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் போயிருக்கேன். அங்க போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஸ்டே பண்ணும்போது எல்லா இடத்தையும் சுத்திட்டு வந்த போது அப்ப வந்து அந்த கார் டிரைவர் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன், சார் இங்க போலாம் அங்க போலான்னு வரும். அப்ப அப்படியே கேஷுவலா நீங்கெல்லாம் வந்து நல்லா ஹிந்தி பேசுறீங்க, நீங்க வந்து இந்தியாவா அப்படின்னா, இல்ல சார் நாங்கெல்லாம் பங்களாதேஷ், எங்களுக்கு வந்து அப்ப நைன்டீன் செவன்டி ஒன் வாரும்போது நாங்க அகதிகளா இந்தியாவுக்கு வந்தோம், இங்க இடம் கொடுத்துருக்காங்க, ஆளுக்கு அஞ்சு ஏக்கர். குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா ஹேவ்லாக்னு ஒரு ஐலாண்ட் இருக்கு அந்தமான்ல, one of the beautiful island, நல்ல அருமையான பீச்சும் கூட. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அஞ்சு அஞ்சு ஏக்கர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து அப்ப வந்து நிறைய தமிழர்களுக்கும் வந்து யார் யாரெல்லாம் அந்த அப்ப அந்தமான் டெவலப் பண்றாங்க. ஓகே, அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் எல்லாம் டெவலப் ஆயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க தமிழ்நாட்டில இருந்தும் பெருந்தலைவர் காமராஜ் முன்னெடுத்து நிறைய பேருக்கு தமிழர்கிட்ட சொல்லியிருக்காரு, புது இடம் லேண்ட் தரோம், அங்க எல்லா ஃபெசிலிட்டியும் தரோம், நீங்க போய் அங்கெல்லாம் இன்னும் வளமாக்குங்க அப்படின்னு. அதுலயும் ஒரு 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 நூத்துக்கணக்கான பேர் அந்த இடத்த வாங்கிக்கிட்டு போயிருக்காங்க. அதுல சில பேர் ஸ்ரீலங்கன்ஸும் இருக்காங்க. அதெல்லாம் அது வந்து காமராஜரால கிடைச்ச ஒரு பெனிஃபிட் இந்தியன்ஸுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது எல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி தான் இந்த அஞ்சு பைசா ஸ்டாம்ப் அப்பயே அப்ப எவ்வளவு நெருக்கடியான நிலைமையில இந்தியா வந்து இந்த ரெஃப்யூஜிஸுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதை விட எல்லாத்தையும் விட முக்கியமானது வந்து இப்ப இந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்னு திரிபுரால இருந்தும் சரி, அந்த அந்த ஐம்பது ஒரு எழுபது எண்பது பேர் உள்ள நுழைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல விதமா சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. அஸ்ஸாம்ல இருந்து அவங்க திருப்பி அனுப்பிட்டாங்க. ஆனா ஏற்கனவே வந்திருக்காங்கிற டவுட்ல தான் கொஞ்சம் தயவு செஞ்சு இது எல்லாத்தையும் கொஞ்சம் செக் பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிற மெசேஜை கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காரு assam chief minister தமிழக முதல்வருக்கு. நல்ல வேலை நல்ல வேலை அங்க மில் ஓனர்ஸும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்காங்க. அவங்க இனிமே முன்னெடுத்து இந்த மாதிரி எல்லா போலீஸ்லயோ இல்லை யாரையோ வச்சு வெரிஃபை பண்ணி செய்யணும், அதுதான் முக்கியம்.
அகதிகளா பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்கு வரக்கிறவங்கள ரெண்டு கேட்டகரியா ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, பொருளாதார ரீதியாக தன்னுடைய தனி மனித இதை மேம்பாட்டுக்காக இந்தியாவில் வந்து பல வசதிகள்லாம் இருக்கு பங்களாதேஷை விட, இங்கே வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து அது ஒரு மாதிரி மறைமுகமா உள்ள வந்து இங்க செட்டில் ஆகி வாழ்க்கையில முன்னேறது ஒரு விதம். அதை வந்து எக்கனாமிக் ரெஃப்யூஜிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு இது என்ன அப்படின்னா, உயிருக்கு ஆபத்து, பல விதமான கலவரங்கள் நடக்குது, உள்நாட்டு போர் நடக்குது, சிவில் அன்ரெஸ்ட் இருக்கு, அதுல வந்து தன்னுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றது லைஃப் த்ரெட் ரெஃப்யூஜிஸ் அப்படின்வாங்க. இந்த ரெண்டாவது வகையான தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு வர ரெஃப்யூஜிஸை வந்து யூஎன் சார்ட்டர் படி நம்ம அலோவ் பண்ணணும், அதை வந்து நம்ம நிறுத்த முடியாது. ஆனா எக்கனாமிக் வெல்பீயிங்காக வராங்க அப்படிங்கிற பொருளாதாரத்துல தன்னுடைய இதை மேம்படுத்திக்கணும்னு வராங்கல்ல, அதை வந்து நம்ம தடுக்கலாம், அதுல வந்து பிரச்சனை கிடையாது. அதனால இதை வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா நம்ம எடுத்துக்கணும்.
உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.